சாமை அரிசியில் இவ்வளோ சூப்பராக வெண்பொங்கல் செய்ய முடியுமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சாமை உண்டால் ஆமை வயது அப்படின்னு பழமொழி கூட இருக்குது. நம்ம முன்னோர்கள் அதிகம் சாப்பிட்ட சிறுதானியத்தில் சாமையும் ஒன்று. நெல்லரிசியை காட்டிலும் இதில் 7 மடங்கு நார்ச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 கொத்து போல் கருவேப்பிலையில் ஒரு விரல் சைஸ் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பச்சை மிளகா, 15 போல் முந்திரி பருப்பு, நெய் 50 மில்லி. அவ்வளோதாங்க. சாமை அரிசியும் அந்த பாசி பருப்பும் நல்லா 4-5 முறை கழுவி எடுத்துக்கலாம். கழுவ கழுவ கொஞ்சம் அழுக்கு தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்கும் இந்த சாமை அரிசியில். நல்லா இது போல் கழுவி எடுத்துக்கோங்க சுத்தமாக. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க சீரகம் மிளகுல முக்கால் வாசி மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருங்க, அதை லாஸ்ட்டில் தாளித்து எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு, பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்க இஞ்சி துண்டு, அவ்வளோதாங்க. கரண்டி வச்சு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. எந்த கப்பில் அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கீங்களோ அது போல் 2 மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி 2 கப் சாமை அரிசி, 1 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்போ 3 கப்புக்கு 6 கப் தண்ணி, எக்ஸ்ட்ரா 1 கப், 7 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 3 இல்லை 4 விசிலுக்கு அப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ வாங்க வெண்பொங்கல் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் போல் சீரகம் மிளகு, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். 15 போல் முந்திரி பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. கரண்டி வச்சு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. வீடே கமகமக்கக்கூடிய ஒரு சத்தான சாமை வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெல் அரிசியை காட்டிலும் இடையில இடையில இந்த மாதிரி சிறுதானியங்கள் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா அல்வா மாதிரி உள்ளே போகுங்க. Thank you for வாட்சிங்.